சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் 22. இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படியெனில், அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணங்கட்டி தன் வேலைக்காரில் 2 பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். மூன்றாம் நாளில் ஆபிராம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து தூரத்திலே அந்த இடத்தை கண்டான். அப்பொழுது ஆபிராம் தன் வேலைக்காரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம் என்றான். ஆபிரகாம் தகன பலிக்கு கட்டைகளை எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்கின் மேல் வைத்து தன் கையிலே நெருப்பையும் கத்தியும் எடுத்துக்கொண்டான். இருவரும் கூடி போனார்கள். அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனை ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே, இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்துக் கொள்வார் என்றான். அப்புறம் இருவரும் கூடிப்போய் தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள். அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை கட்டி உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான். பின்பு ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து, ஆபிரகாமே, ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்புக் கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான். ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா இரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது.
கர்த்தருடைய தூதனானவர் இரண்டாம் தரம் வானத்திலிருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு, நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்புக் கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றும், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றார். ஆபிரகாம் தன் வேலைக்காரிடத்துக்கு திரும்பி வந்தான். அவர்கள் எழுந்து புறப்பட்டு ஏகமாய் பெயெர்செபாவுக்கு போனார்கள். ஆபிரகாம் பெயெர்செபாவிலே குடியிருந்தான். இந்த காரியங்கள் நடந்த பின்பு ஒருவன் ஆபிரகாமிடத்தில் வந்து, மில்காளும் உன் சகோதரனாகிய நாகோருக்கு பிள்ளைகளை பெற்றாள். அவர்கள் யார் என்றால், முதற் பேரான ஊத்ஸ், அவன் தம்பியாகிய பூஸ், ஆராமுக்கு தகப்பனாகிய கேமுவேல், கேசேத், ஆசோ, பில்தாஸ், இத்லாப், பெத்துவேல் என்பவர்கள். பெத்துவேல் ரெபெக்காளை பெற்றான் என்று அறிவித்தான். அந்த 8 பேரை மில்காள் ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோருக்கு பெற்றாள். ரேயிமாள் என்று பெயர் கொண்ட அவனுடைய மறுமனையாட்டியும் தேபா, காகாம், தாகாஸ், மாகா என்பவர்களை பெற்றாள் என்பது. ஆதியாகமம் 22வது அதிகாரத்தில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் என்ன என்பதை பார்ப்போம். இது ஒரு உன்னதமான அதிகாரம் என்று கூட சொல்லலாம். ஆபிரகாமுடைய விசுவாசம் எவ்விதமாக கடுமையான ஒரு சோதனைக்குட்படுத்தப்பட்டது என்பதையும், அதில் ஆபிரகாம் எவ்விதமாக வெற்றியோடு கடந்து போகிறார் என்பதையும் இந்த அதிகாரத்தில் நம்மால் காண முடிகிறது. முதலாவது ஒரு 7 பாடங்களை இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளலாம். ஒன்று, தேவனுடைய திட்டத்தில் ஆபிரகாம் வைத்திருந்த அந்த விசுவாசம் எந்த விதத்திலும் நிலைகுலையாத தடுமாறமற்ற விசுவாசமாக இருக்கிறதை பார்க்கிறோம். எந்த ஒரு எதிர்பார்ப்போடு கீழ்ப்படியக்கூடிய காரியமாக அல்லாத, இம்பாசிபிள், முடியாத ஒரு காலகட்டம். ஆனால் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை அவன் நம்பியிருந்ததினால் அவன் அந்த தேவனுடைய திட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடிந்தது, விசுவாசிக்க முடிந்தது, தேவனுடைய திட்டத்தில் நம்பிக்கை வைக்க முடிந்தது. முழுமையாக அதை குறித்து விளங்கிக் கொள்ள முடியாவிட்டாலும் அதை அவன் நம்பி ஏற்றுக்கொள்கிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய அந்த சத்தியத்துக்கு எந்த விதமான தங்கு தடையில்லாமல் கீழ்ப்படிவதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இரண்டாவது காரியம், ஆபிரகாமுடைய உடனடியான கீழ்ப்படிதலை பார்க்கிறோம். அவர் எந்த விதத்திலும் தடுமாறவில்லை. உடனடியாக காலையில் எழுந்து அங்கு பலிக்கான காரியங்களை ஆயத்தப்படுத்தி புறப்படுகிறான். Obedience to God, தேவனுக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிறோம். அவன் தயங்கியோ அல்லது ஏன் என்று கேட்டோ அவன் எந்த விதத்திலும் இங்கு செயல்படுவதை நாம் பார்க்க முடியவில்லை. மூன்றாவதாக, தேவனுக்கு கீழ்ப்படிந்த அந்த ஆபிரகாமின் வாழ்க்கையில் ஈசாக்குக்காக ஒரு ஆட்டு கடா அந்த இடத்துல அவனுடைய ஸ்தலத்தில், அவனுடைய ஸ்தானத்தில் மரிக்கும்படியாக அங்கு தேவன் கட்டளையிட்டிருந்தார். இது தம்முடைய மக்களுக்காக இயேசு கிறிஸ்து தன்னை பலியாய் ஒப்புக் கொடுத்த இயேசுவை பிரதிபலிக்கிற ஒன்றாகும். இந்த பலியானது இயேசுவின் மரணத்தையும் குறிக்கிறதாக இருக்கிறது. நான்காவதாக, இந்த பலியானது நம்முடைய வாழ்க்கையில் நாம் பலியாக வேண்ட அந்த இடத்தில் இயேசு பலியானார். அதாவது இயேசுவினுடைய அந்த பணியானது நாம் மரிக்க வேண்டிய இடத்தில் அவர் மரித்தார் என்பதை காட்டும்படியான ஒரு அருமையான காரியமாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஐந்தாவதாக, ஆபிரகாம் சோதிக்கப்பட்டது அவனை தீங்குக்குட்படுத்தும்படியாக அல்ல, அவனுடைய விசுவாசத்தை இன்னும் உறுதிப்படுத்தவும் அவனுடைய அர்ப்பணிப்பை உலகுக்கு வெளிப்படுத்தவும் தேவன் இந்த காரியத்தை செய்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆவிக்குரிய விதமான சவால்கள் வரும் பொழுது நாம் தாழ்மையாய் ஆண்டவரை சார்ந்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் விசுவாசத்தில் வளர்களாகவும் தேவனோடு கொண்டிருக்கிற உறவில் பெருவிழாக காணப்படுவோம். ஆறாவதாக, தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தில் எவ்வளவு உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை ஈசாக்கு மரித்தாலும் உயிரோடு எழுப்பவும் தேவன் வல்லவராக இருக்கிறார் என்பதை ரோமர்கள் நிருபத்தில் அவன் விசுவாசத்தை பற்றி பேசுகிறதை நாம் வாசிக்கிறோம். எந்த அளவுக்கு அவனுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய வார்த்தையை அவன் சார்ந்து கொண்டிருக்க முடியும்.
என்ற இந்த நிலைப்பானது விசுவாச அளவை காட்டுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சிறிய சோதனை வந்தாலும் கூட நம்முடைய விசுவாசம் எவ்வளவு தடுமாறுகிறது. அவருடைய வார்த்தையை சார்ந்து அவருடைய வாக்குத்தத்தத்தை பற்றி கொண்டு வாழ வேண்டியவர்களை நாம் நிலை தடுமாறி விடுகிறோம். அவ்விதமாக நாம் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஏழாவதாக, ஆபிரகாம் தன்னை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். அதாவது சரண்டர். தேவனுடைய உன்னதமான கிருபை அண்டிக்கொண்டு அவருடைய வார்த்தையை சார்ந்து வாழுகிற ஒரு வாழ்க்கையில் தேவன் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில முழுமையாக ஒப்பு கொடுக்கும்படியான ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். அதுதான் உண்மையான விசுவாசமும். தேவனுடைய பிள்ளையாக ஆண்டவரை நம்பி அவருடைய அந்த வழியை நாம் ஏற்றுக்கொண்டு அவருக்கு கனத்தை மகிமையை செலுத்தும்படியான ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய காரியம். நான் உபத்திரவப்பட்டது நல்லது, ஆனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ள என்று சொல்வதை பார்க்கிறோம். ஆம், நம்முடைய வாழ்க்கையில தேவை குறைவுகள், இக்கட்டான நேரங்கள், சோதனைகளின் மத்தியில நாம் ஆண்டவருடைய மாறாத உண்மைத்தன்மையை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இது நம்முடைய விசுவாச வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கும். நம் விசுவாச வாழ்க்கையில் நாளுக்கு நாள் வளர்கிறவர்களாய் காணப்படுவோம். இந்த அதிகாரம் ஆபிரகாமுடைய தேவனுக்கென்று கொண்டிருந்த விசுவாசத்தையும் அர்ப்பணிப்பையும் நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் எதிர்பார்க்கிறாரா? நிச்சயமாக எதிர்பார்க்கிறார். ஆபிரகாமை போல நாம் வாழ முடியாதான் எதிர்பார்க்கிற வழி, அதை விட குறைந்த ஒரு அளவை நம்முடைய வாழ்க்கையில கொண்டிருக்கும்படியாக அல்ல. ஆகவே இந்த அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது தேவனுடைய உன்னதமான கிருபை தம்முடைய மக்களுக்காக, அவருடைய பாவங்களுக்காக பரிகாரியாக அவரே செலுத்தின அந்த செலுத்துதலின் காரியத்தை பார்க்கிறோம். ஒருவேளை அந்த பலிபீடத்தின் மேல் வைத்து ஈசாக்கை பலியிட அவன் கத்தியை உயர்த்துகிறான். அவனுடைய அசாதாரணமான ஒரு விசுவாசம் இங்கு வெளிப்படுகிறது. அவன் சந்தேகப்படவில்லை. ஆண்டவரை முழுமையாய் நம்பி இந்த காரியத்தை அவன் செயல்படுத்துகிறான். எப்பொழுதும் விசுவாசமும் கீழ்ப்படிதலும் பிரிக்கப்பட முடியாது. இரண்டும் இரண்டு கண்களைப் போல, இரண்டு தோழர்களைப் போல. எங்கு விசுவாசம் இருக்கோ அங்கே கீழ்ப்படிதல் இருக்கும். எங்கே விசுவாசம் இல்லையோ அங்கே கீழ்ப்படியாமை இருக்கும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை நமக்கு ஆசீர்வதித்தார்வாக. நாளை தினத்தை அடுத்த அத்தியாயத்தின் மூலமாக நாம் சந்திப்போம். நன்றி.
சத்திய வேதம்.
பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.